நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். நான் இந்த சின்ன கப்பில் தான் அளந்திருக்கேன். இதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அவல் சேர்க்கணும். அவல் வந்து கெட்டி அவலாக ரெண்டு டேபிள் ஸ்பூன், வெள்ளை அவலாக நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அவல் வேணாலும் எடுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்தா போதும். இது நல்லா ஃபைனாக பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சிடலாம். இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடராக இருக்கணும். இது இருக்கட்டும். இப்போ வெல்லத்தை கரைக்கணும். அதுக்காக நான் ஒரு பேன் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் வெல்லம் சேர்த்துருக்கேன். ஒரு கப் வெல்லம் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு கம்மியாக ஸ்வீட் வேணும்னா நீங்கள் வந்து அரை கப் போல் சேர்த்துக்கோங்க. இதில் அரை கப் மட்டும் தண்ணி ஊற்றிட்டு வெல்லம் நல்லா கரையட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம இதை வடிகட்டணும். இப்போ வெல்லம் நல்லா கரைஞ்சிருக்கு. இப்போ வந்து இதை வடிகட்டிட்டு அதே கடாயில் ஊற்றிடலாம். வெல்லத்தில் மண் தூசியெல்லாம் இருக்கும், அதனால் வடிகட்டி ஊற்றிடணும். இப்போ இந்த மாதிரி நல்லா கொதிக்கும் போது நம்ம பவுட்ரு பண்ண பொட்டுக்கடலை அவல் பவுடரை வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துடணும். கட்டிகள் விழுந்துடாமல் நல்லா இதை கலந்து விடணும். இந்த பொட்டுக்கடலையும் அவலும் இந்த வெல்லத்துலேயே நல்லா வெந்து வரும். இப்போ இது நல்லா குக்காகி வரும்போது கடைசியாக ஒரு ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்தா போதும். இதுக்கு ரொம்ப நெய் தேவைப்படாது. ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் கடைசியாக சேர்த்தா போதும். நமக்கு அல்வா மாதிரி நல்லா ஒட்டாமல் திரண்டு வந்துடும். இப்போ வந்து இதை ஒரு அஞ்சு நிமிஷம் போல் நல்லா கலந்தோம்னா நல்லா கடாயில் ஒட்டாமல் இந்த மாதிரி நல்லா திரண்டு வந்துடும். இந்த மாதிரி நல்லா அல்வா பதத்தில் திரண்டு வரணும். இதுதான் சரியான பதம். கையில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கணும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம ஷேப் பண்ணி எடுத்துடலாம். இந்த மாதிரி பால் பவுடர்லலாம் கிடைக்கிற இந்த மாதிரி ஒரு ஸ்கூப் வச்சு தான் நான் வந்து ஷேப் பண்ணி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் ரெடி பண்ணலாம். நான் வந்து இந்த மாதிரி இதை நல்லா ப்ரெஸ் பண்ணி கொடுத்துட்டு இந்த ஸ்பூனில் கொஞ்சமாக நெய் தடவிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒட்டாமல் வரும். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ரொம்ப சூடாக இருக்கும்போது இதில் வைக்கக்கூடாது. கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி நெய் தடவிட்டு சின்ன சின்னதாக அந்த மாதிரி எடுத்தோம்னா நமக்கு சூப்பரான சாஃப்டான ஸ்வீட் வந்து ரெடி ஆயிரும். ரொம்பவே ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி. நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்வீட்டு. குழந்தைங்க ஸ்வீட்ஸ் கேட்கும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். எண்ணெய் இல்லாமல் வெள்ளை சக்கரை இல்லாமல் இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்வீட்ஸ் வந்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த ஸ்வீட் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நான் எல்லாத்தையும் இதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்திருக்கேன். வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போயிடும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஒரு சின்ன கப் பொட்டுக்கடலைக்கு நமக்கு இவ்வளோ ஸ்வீட்ஸ் வந்து கிடைக்கும். வீட்டில் இருக்கிற சிம்பிளான பொருட்களை வச்சு நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும்.